வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, பிறந்த குழந்தை பதிமூணு நாளில் இறந்தது ஏன்? ஒரு குழந்தை பிறந்து பதிமூணு நாளில் செத்துருச்சு, அது ஏன் நடந்தது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுதான் பிறந்த குழந்தை பிறந்த நேரம். அதாவது வந்து மூணு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூணு முப்பத்தேழு ஏஎம்க்கு பிறந்திருக்கு. ஆண் குழந்தை சேலத்தில் பிறந்திருக்கு. இறந்தது பார்த்தீங்கன்னா பதினாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நைட்டு பத்தரைக்கு இறந்துருக்கு. இது ஏன் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் இதில் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்க்கும்போது பலன்கள் கரெக்டாக மேட்ச் ஆகலை. வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் இந்த பலன் வந்து மேட்ச் ஆகுது. அதனால் நான் வந்து வாக்கியப்படியே வந்து இதில் இருக்கக்கூடிய நட்சத்திர சாரங்களையும் கோச்சார கிரகங்களையும் நான் வந்து போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். திருக்கணித பஞ்சாங்கப்படி ஒத்து வரல என்னுடைய ஆய்வில். உங்களுக்கு ஒத்து வந்ததுன்னா நீங்கள் அது அதை பார்த்துக்கோங்க. எனக்கு ஒத்து வரக்கூடியதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ ஒவ்வொரு கிரகமும் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்குன்னு பார்ப்போம். லக்னம் சுவாதி ஒன்று, சூரியன் கேட்டை ஒன்று, சந்திரன் பரணி ரெண்டு, செவ்வாய் கேட்டை நாலு, புதன் விசாகம் மூணு, குரு புனர்பூசம் நாலு, சுக்கிரன் அனுசம் ரெண்டு, சனி பூரட்டாதி ஒன்று, ராகு சதயம் நாலு, கேது பூரம் ரெண்டு. இப்படி ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு நட்சத்திர சாரத்தில் இருக்குது. இது வாக்கிய பஞ்சாங்கப்படி இருக்க கொடுக்கப்பட்ட நட்சத்திர சாரம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா குரு வக்கரமாக இருக்குது, செவ்வாய் அஸ்தங்கத்தில் இருக்குது. அப்போ எது எதெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு ஃபஸ்ட் பார்ப்போம். குரு வக்கரமாக இருக்குது, செவ்வாய் அஸ்தங்கத்தில் இருக்குது. அடுத்து பார்க்குறது வந்து மாரகாதிபதி. இந்த லக்னத்துக்கு மாரகாதிபதி பார்த்தீங்க அப்படின்னா இது சர லக்னம். அதனால் ரெண்டு ஏழு கூடையவன் மாரகாதிபதி. அதனால் செவ்வாயே ரெண்டு வீட்டுக்கும் வரதுனால ரெண்டு ஏழு வந்து செவ்வாய் வந்து மாரகாதிபதியாக எடுத்துக்கிறோம். பாதகாதிபதி பதினோராம் அதிபதி சூரியன் வந்து பாதகாதிபதி. இதை பார்க்குறோம். அடுத்த நவாம்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து நீசமாக இருக்குது. நவாம்சத்தில் வந்து சுக்கிரன் வந்து இந்த இடத்துல இருக்குது. அனுசம் ரெண்டு, அனுசம் ரெண்டுங்கிறது சுக்கிரன் நவாம்சத்தில் நீசம் அடையக்கூடியது. சுக்கிரன் நட்சத்திரத்தில் நின்ற கிரகம் நவாம்சத்தில் நீசம் அடைகிறத பார்க்குறோம். சுக்கிரன் நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பரணி ரெண்டு வந்து இங்கே விழுகும். அதே மாதிரி வந்து பூரம் ரெண்டு வந்து இங்கே விழுகும். அப்போ சுக்கிரன் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகம் நீசமாகிறது பார்த்தீங்கன்னா சந்திரனும் கேதுவும் சுக்கிரன் நட்சத்திரத்திலிருந்து நீசமாகுது, சுக்கிரன் டைரெக்டாக நீசமாகுது நவாம்சத்தில். அப்போ மூணு கிரகங்கள் வந்து இங்கே வந்து நீசமாகுது நவாம்சத்தில். சந்திரன், சுக்கிரன், கேது மூணு கிரகங்கள் வந்து நவாம்சத்தில் இங்கே நீசமடையுது. இதை எடுத்துக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு வக்கரமாக இருந்து உச்சமடையுது. குரு வக்கரமாக இருக்குது, அது புனர்பூசம் நாளில் இருக்கிறதுனால நவாம்சத்தில் உச்சமடையுது. அப்போ நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, குரு வக்கரமாக இருந்து உச்சமடைஞ்சால் அதை நீசம் அப்படின்னு எடுத்துக்க சொல்லி உத்தர காலாமிர்தம் அப்படிங்கிற புஸ்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. காளிதாசர் எழுதிய உத்தர காலாமிர்தம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, குரு வக்கரமாக இருந்து உச்சமாக இருந்தால் அதை நீசம்னு எடுத்துக்கணும், குரு வக்கரமாக இருந்து நீசமாக இருந்தால் அதை உச்சம் அப்படின்னு எடுத்துக்கணும் அப்படின்னு அந்த நூலில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை வந்து பார்த்தாச்சு. மொதல் பாதிப்பு என்னென்ன இருக்குது அப்படி பார்க்கும்போது குரு வக்கரம், செவ்வாய் அஸ்தங்கம், மாரகாதிபதி, பாதாதிபதி, நவாம்சத்தில் எதெல்லாம் நீசம் உச்சம் அதெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ எப்படி இந்த பாதிப்பு வந்தது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து நட்சத்திர சாரம், நவாம்சம். இது தெரியாமல் வந்து பலன் பார்க்காதீங்க.
சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நட்சத்திர சாரமே பார்க்காம வெறும் குரு பார்வை வச்சுலாம் பலன் சொல்கிறான். அது வந்து நடைமுறையில் வந்து ஒத்து வரல. அடுத்து வந்து திருக்கணித பஞ்சாங்கமே சில டைமில் வந்து ஒத்து வரல அப்படிங்கிறது தான் இந்த ஆய்வினுடைய முடிவு. அப்போ நம்மளுடைய கான்செப்ட் என்னென்னா, ஒரு பாதிப்பு வரணும், இறப்பு வரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு கான்செப்ட் என்னென்னா, ராகுக்கு ஆறு எட்டில் என்ன கிரகம் இருக்குன்னு பார்க்கணும். அந்த உறவுக்கு பாதிப்பு ஏற்படும். இப்போ இந்த ராகுவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எட்டில் வந்து குரு இருக்குது, அதாவது கடகத்தில் வந்து குரு இருக்குது. அதனால தான் இந்த குழந்தைக்கு வந்து கண்டம் ஏற்பட்டிருக்கு. சனியோடு சேர்ந்த ராகுவுக்கு எட்டில் வந்து குரு இருக்குது, அதனால் இந்த குழந்தைக்கு வந்து கண்டம் ஏற்பட்டிருக்கு. ஆண் குழந்தைங்கிறதுனால குரு ஆண் அப்படிங்கிறதுனால இந்த குழந்தைக்கே வந்து கண்டம் ஏற்பட்டிருக்கு, இறப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அதாவது ராகுக்கு எட்டில் அல்லது ஆறில் கிரகம் இருந்தால். அப்போ இது திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு வந்து மிதுனத்தில் இருக்குது. அப்போ அந்த கான்செப்ட் வந்து மேட்ச் ஆகலை, வாக்கியப்படி தான் கரெக்டாக வருது. அதே மாதிரி வந்து சனி வந்து திருக்கணிதப்படி மீனத்தில் இருக்குது, அதுவும் மேட்ச் ஆகி வரல. இந்த வாக்கியப்படி தான் சனி ராகு சேர்ந்து அதுக்கு எட்டில் வந்து குரு இருக்கிறதுனால கண்டம் ஏற்படுறது வாய்ப்பு இருக்குங்கிற ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து கன்ஃபர்மேஷன் எடுக்கிறோம். அப்போ நீங்கள் கேட்கலாம், இங்கே குரு வந்து எட்டில் இருந்தாலும் அது வந்து நவாம்சத்தில் உச்சம் அடைஞ்சிருக்கு, அப்புறம் எப்படி கண்டம் ஏற்பட்டது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுதான் நான் சொல்கிறேன். இங்கே குரு வக்கரமாக இருக்குது, அது வக்கரமாக இருந்து உச்சமாச்சு நவாம்சத்தில் அப்படின்னா அதை நீசமாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தர காலாமிர்தம் சொல்லுது. அப்போ இங்கே குரு வந்து நீசமாயிடுச்சு. அப்போ அந்த குழந்தையை குறிக்கக்கூடிய கிரகம் குரு, அது நீசமாயிடுச்சு, அது ராகுக்கு எட்டில் இருக்குது. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அதனால் வந்து அது ஆயுள் பாதிப்பு இருக்குது. செகண்ட் பாயிண்ட் வந்து லக்னாதிபதி யார் அப்படின்னா சுக்கிரன். அது நின்ற சாரம் வந்து சுவாதி நட்சத்திரம், அதை கூட விட்டுருங்க. லக்னாதிபதி யார் அப்படின்னா லக்னம் வந்து சுக்கிர சுவாதி நட்சத்திரத்தில் இருக்குது. லக்னாதிபதி யாருன்னா சுக்கிரன். லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் சுக்கிரன் தான். லக்னாதிபதி யார்? சுக்கிரன். லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியும் சுக்கிரன் தான். அப்போ அஷ்டமாதிபதி லக்னாதிபதி ரெண்டுமே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா நவாம்சத்தில் நீசம். இந்த சுக்கிரன் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே இருக்குது? அனுசம் ரெண்டு இருக்குது, அது நவாம்சத்தில் நீசம் அடையுது. அப்போ லக்னாதிபதி எட்டாம் அதிபதி நீசம், இங்கே குரு நீசம். அப்போ ரெண்டு பாதிப்பு வந்துருச்சு. அடுத்து மூணாவது பாதிப்பு எப்படின்னு பார்ப்போம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் இடத்துல, லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் உட்காந்துருக்கு, அது நீசமாகி உட்காந்துருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் இங்கே காம்பினேஷன் இருக்குது. லக்னாதிபதியோட சூரியனும் செவ்வாயும் கம்பைண்டாக இருக்குது. சூரியனுங்கிறது பாதகாதிபதி, லக்னத்துக்கு பாதகாதிபதி சூரியன் பதினொன்று குடைவன். லக்னத்துக்கு மாரகாதிபதி ரெண்டு ஏழு கூடிய செவ்வாய். அப்போ மாரகாதிபதி பாதகாதிபதி வந்து லக்னாதிபதி அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனோட சேர்ந்துருக்குது. அப்போ லக்னாதிபதி அஷ்டமாதிபதி பாதகாதிபதி மாரகாதிபதி எல்லாமே ஒரே கட்டத்தில் கம்பைண்ட் ஆகிருக்குது. இதுதான் பெரிய கண்டத்தை கொடுத்துருக்கு. இவர் நடக்கக்கூடிய திசை பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர திசை செவ்வாய் புத்தி நடந்துட்டுருக்கு. அப்போ சுக்கிரனும் நீசமாயிடுச்சு, செவ்வாயும் பார்த்தீங்கன்னா மாரகாதிபதி, மாரகாதிபதியோட சுக்கிரனும் சேர்ந்துருக்குது. ராகுக்கு எட்டில் வந்து குரு நிற்கிது கோச்சாரப்படி. இத்தனை விஷயங்களும் நடக்கும்போது கண்டம் ஏன் ஏற்பட்டது அப்படின்னா இங்கே மாந்தி பார்த்தீங்கன்னா திருவாதிரை சுவ அதாவது ராகு நட்சத்திரத்தில் மாந்தி ஓடுது கோச்சாரத்தில். இப்போ மாந்தி வந்து ராகுவோட கனெக்ட் ஆகி ராகுக்கு எட்டில் குரு இருக்கிறதுனால கண்டம் ஏற்பட்டது. தசாபுத்திப்படி பார்க்கும்போது சுக்கிர தசை செவ்வாய் புத்தி, சுக்கிரன் லக்னாதிபதி அஷ்டமாதிபதி அது நீசம். அதுக்கடுத்து மாரகாதிபதி பாதாதிபதி லக்னாதிபதி சேர்க்கை, இதுவும் ஒரு கண்டத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ என்னென்ன பாயிண்ட்ஸ்னால கண்டம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, லக்னாதிபதி மாரகாதிபதி பாதாதிபதி சேர்ந்திருக்கு, சேரக்கூடாது. ராகு கெட்டில் குரு இருக்கக்கூடாது, அதுவும் இருக்குது. மாந்தி வந்து ராகு நட்சத்திரத்திலிருந்து கண்டத்தை ஏற்படுத்தியிருக்கு, கோச்சார மாந்தி. அடுத்து குரு வக்கர பார்வை வந்து இந்த லக்னாதிபதி சுக்கிரன் மேலே படுது, வக்கர பார்வையை படுறதுனால அதுவும் கண்டத்தை கொடுத்துருக்கு. சூரியனுக்கு சந்திரன் வந்து ஆறில் இருக்குது. அதாவது ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் வந்து மனோகாரகனுக்கு வந்து ஆறுலையோ எட்டுலையோ இருக்குது, அதுவும் தவறானது. சனியினுடைய பார்வை வந்து லக்னாதிபதி மேலே படுது. ச சனி ராகுவோடு சேர்ந்து அந்த பார்வை வந்து லக்னாதிபதி மேலே படுறது, அதுவும் சிறப்பு கிடையாது. மாராதிபதி பாதாதிபதி அங்கே இருக்குது. அப்போ கோச்சார சனி வந்து இதை பார்க்குற சிறப்பு இல்லை, ஜாதகத்தில் இருக்க சனியும் அதை பார்க்குது. அப்போ இத்தனை விஷயங்கள் தான் இதுக்கு மெயின் காரணம். மெயின் காரணம் வந்து குரு வந்து நீசமாயிடுச்சு, லக்னாதிபதி அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் நீசமாயிடுச்சு, மாரகாதிபதி பாதாதிபதியோட லக்னாதிபதி சேர்ந்தது ஒரு குற்றம் ஆயிடுச்சு, ராகு கெட்டில் குரு இருக்கிறதுனால இது ஒரு குற்றம் ஆயிடுச்சு. இந்த காரணத்தினால தான் இந்த கண்டம் வந்து ஏற்பட்டிருக்கு, மரணம் ஏற்பட்டிருக்கு. மாந்தி வந்து ராகு நட்சத்திரத்தில் இருந்திருக்கு கோச்சாரத்தில், அதனால் வந்து இந்த ராகு கெட்டில் குரு இருக்கிறதுனால இந்த பாதிப்பு வந்திருக்கு அப்படிங்கிறது அதில் வரக்கூடிய கன்க்ளூஷன். இது திருக்கணிதப்படி பஞ்சாங்கம் பார்த்தீங்க அப்படின்னா குரு வந்து எங்கே இருக்கும், மிதனத்தில் இருக்கும். அப்போ ராகுக்கு எட்டில் வந்து குரு வரல, அப்போ இந்த கான்செப்ட் வந்து அங்கே மேட்ச் ஆகலை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதனால தான் வாக்கியப்படி இதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நட்சத்திர சாரத்தை பார்க்கும்போது மூணு கிரகங்கள் நீசமாக இருக்குது. சந்திரன் நீசமாக இருக்குது, கேது நீசமாக இருக்குது, சுக்கிரன் நீசமாக இருக்குது. டேரெக்டாக வந்து சுக்கிரன் நீசமாக இருக்குது கிரக ரீதியாக. சுக்கிரன் நட்சத்திரத்தில் நின்று நீசமானது சந்திரனும் கேதுவும். குரு வந்து டேரெக்டாக பார்த்தா உச்சமாக இருக்கும், அது வக்கரமாக இருந்து உச்சமானால் அதை நீசம் அப்படின்னு எடுத்துக்கணும். அப்போ இத்தனை கான்செப்டையும் ஆய்வு பண்ணி தான் இந்த குழந்தைக்கு கண்டம் எப்படி ஏற்பட்டது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இது வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் கரெக்டாக இருக்குது. திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி வந்து மீனத்தில் இருக்கும், குரு வந்து ரிஷபத்தில் இருக்கும். அந்த பலன் வந்து இங்கே ஒத்து வரலைங்கிறது தான். ஒரு கண்டம் வரணும்னா ராகுக்கு எட்டில் வந்து எந்த கிரகம் சிக்குதோ அதுதான் கண்டத்தை கொடுக்கும். அப்போ கோச்சாரத்தில் இதுக்கு எட்டில் வந்து அந்த குரு இல்லை, அப்போ அது எப்படி கண்டம் நிகழ்ந்துச்சுன்னு கேட்டால் அவங்களால சொல்ல முடியாது. அதனால தான் சொல்கிறேன், திருக்கணித பஞ்சாங்கம் இதில் ஒத்து வரல. உங்களுக்கு ஒத்து வந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க, என்னையும் குறை சொல்ல வேண்டாம். இது என்னுடைய புரிதல், உங்கள் புரிதல் படி நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த கான்செப்ட் வந்து புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.